ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மட்டும்தான் வேண்டும், நீதான் வேண்டும் என்று ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. யாரப்பா அந்த உறவு? எனக்கு இவ்வளவு மரியாதை அளித்து இவ்வளவு என் மீது அன்பை செலுத்தி நான் மட்டும் வேண்டும் என்று வரும் உறவு யாரப்பா என்று கேட்கின்றாயா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும் தங்கமே. ஒரு உறவு உன் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றது. உன்னை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பார்த்து கொண்டு உன்னை கவனித்து கொண்டு நீ செய்யும் செயல்கள் அனைத்தையும் கூர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அது உனக்கே தெரியாது. எப்பொழுதும் போல உன்னிடத்தில் அன்பாக பேசுகிறார் அந்த உறவு. ஆனால் அந்த உறவு சாதாரணமாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் போல அவர்களிடத்திலும் நீ அன்பாக பேசுகின்றாய். ஆனால் அந்த உறவுக்கு நீதான் உயிர், நீதான் உலகம் என்று இருக்கின்றார். அந்த உறவை கூடிய விரைவில் உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். அப்பொழுது நீ ஏன் யோசிப்பாய், இந்த உறவா, இவர் என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாரா என்று. அப்பொழுது நீ ஒரு பக்கம் சந்தோஷப்படுவாய், மறுபக்கம் ஆனாலும் இவ்வளவு அன்பு நீ என் மீது செலுத்தும் அளவிற்கு நான் தகுதியில்லாதவன் என்று எண்ணி நீ அழுவாய். நீ அழுதாலும் சரி, நீ சந்தோஷமாக சிரித்தாலும் சரி, அந்த உறவின் அன்பு உண்மையானது, பரிசுத்தமானது. உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றது. உன்னிடம் நட்பாக பழகிய அந்த உறவு இப்பொழுது உன்னிடத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்றேன், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, என்னை ஏற்றுக்கொள் என்று உன் காலை பிடித்து கெஞ்சப் போகின்றது. அப்பொழுது நீ எடுக்கும் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நீதான் யோசிக்க வேண்டும். யார் அந்த உறவு? உன் அருகில் இருக்கும் உறவு தான். நீ சாதாரணமாக நல்ல நண்பராக பழகி கொண்டிருந்த உறவு தான் இப்பொழுது உன்னிடத்தில் காதலை வெளிப்படுத்தப் போகின்றார். வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் பயணம் செய்ய விரும்ப வேண்டும் என்று கூறப்போகின்றார். பாதியில் வந்த உறவு பாதியில் சென்றுவிடும் என்று தானே நினைத்தேன், வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும் என்று கூறுகின்றாரே என்று பல குழப்பங்கள் உன் மனதில் இருக்கும். உன்னுடைய அத்தனை குழப்பங்களும் நியாயமானது. நீ என்ன முடிவை எடுக்க வேண்டும், யாரிடம் கலந்தாலோசிக்க வேண்டும் என்பதை நீ தான் முடிவெடுக்க வேண்டும்.
ஆனால் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்கின்றேன். அந்த உறவு உண்மையாகவே உன்னை விரும்புகின்ற உறவு. நீ அந்த உறவின் மீது திருமணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எப்பொழுதும் நீ விரும்புவரை விட உன்னை விரும்புபவரை நீ திருமணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த அன்பு உண்மையானது, மாறாதது. இதற்கு மேல் நீதான் முடிவெடுக்க வேண்டும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.